வணக்கம். நம் வாழ்க்கையில் நம் கனவுகள் பல அர்த்தங்களை கொண்டிருக்கின்றன. சில கனவுகள் நமக்கு எச்சரிக்கையும் தரும், சில கனவுகள் நமக்கு நன்மைகளும் தரும். அந்த வகையில் இன்று நாம் கனவு பலன் பற்றி பார்ப்போம். இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் என்று பார்ப்போம். இறந்த தாயோ தந்தையாரோ உறவினரோ கனவில் வந்து பேசினால் அது உங்களுக்கு வரும் ஆபத்துகளை சுட்டிக்காட்டும் எச்சரிக்கை. ஆனால் நீங்கள் இறந்து விட்டது போல் கனவு கண்டால் அது நல்லது, சுகமுள்ள வாழ்க்கை கிடைக்கும் என்று அர்த்தம். அதே உங்கள் நண்பர்கள் இறந்தது போல் கனவு கண்டால் விரைவில் நற்செய்தி வரும். மனைவி இறந்தது போல் கனவு வந்தால் இரட்டை குழந்தை பிறக்கும். பிறரை அடிப்பது போல் கனவு கண்டால் அது நம்மை சமூகத்தில் புகழ் பேரை சேர்க்கும். புதிய நண்பர்கள் உருவாக்க புகழ் பெருகும். தான் அடிபட்டு காயம் அடைந்தது போல் கனவு வந்தால் அது அபிவிருத்தி அடையும் வாழ்க்கையை குறிக்கும். ஆனால் கத்தி அல்லது துப்பாக்கியால் காயம் அடைந்தது போல் கனவு வந்தால் பழி வந்து சேரும் என்பதை தெரிவிக்கிறது. பிரபலமானவர்கள் கனவில் வந்தால் என்ன என்று பார்ப்போம். பிரதமரோ ஜனாதிபதியோ போன்ற பிரபலங்கள் கனவில் கண்டால் சமூகத்தில் அந்தஸ்தும் மதிப்பும் அதிகரிக்கும் என்றே அர்த்தம். அதேபோல் அரச குடும்பத்துடன் பழகுவது போன்ற கனவுகள் வந்தால் நண்பர்களால் பண உதவி கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. அழகான பெண் கனவில் வந்தால் எதிர்பாராத நன்மைகள் தரும். திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்று கூறப்படுகிறது. திருமணமான பெண்களுக்கு பொருள் வரவு அதிகரிக்கும். அழகற்ற பெண் கனவில் வந்தால் அழகான பெண் மனைவியாக அமைவார்கள். ஆலமரம் கனவில் வந்தால் தொழில் முன்னேற்றம், பொருள் வரவு, குடும்பத்தில் பாசம் அதிகரிக்கும். கோவில் கனவில் வந்தால் தொழில் வியாபாரம் முன்னேறும், புகழ் கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. கோவில் மணியோசை கேட்டால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும். தூய்மையான நீர் கனவில் வந்தால் வாழ்க்கையின் துன்பங்கள் நீங்கும், அமைதி கிடைக்கும் என்பதாகும். அதே தூய்மையற்ற நீர் கனவில் வந்தால் சிக்கல்கள் ஏற்படும். யானை கனவில் வந்தால் பெரும் செல்வம் கிடைக்கும். யானையின் சவாரி செய்தால் பதவி உயர்வு, சொத்து சேர்க்கை ஏற்படும். மயில் கனவில் வந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். பாம்பு கனவில் வந்தால் கடன் பிரச்சனைகள் விலகும். நாய் குரைத்தால் பழி வந்து சேரும். குரங்கு வந்தால் தேவையற்ற வாக்குவாதங்கள் வரும். வெள்ளை அன்னம் வந்தால் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை. அதே கருப்பு அன்னம் வந்தால் துன்ப செய்தி வரும் என்பதாகும். அரிசி கனவில் வந்தால் தொழில் வளர்ச்சி, பொருள் லாபம் அடையும் என்பதை குறிக்கிறது. கனவில் இனிப்பு கண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அதே ஆரஞ்சு கனவில் வந்தால் காயம் ஏற்படும். இஞ்சி கனவில் வந்தால் நோய் ஏற்படும். கனவில் நாம் ஏழ்மையாக வந்தால் எதிர்பார்த்த செல்வம் வரும், உயர்வு கிடைக்கும். இது போன்ற கனவுகள் நமக்கு எச்சரிக்கையும் நல்வாழ்க்கைக்கும் வழிகாட்டும். நம்மிடம் ஏற்படும் எந்த கனவையும் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த மெய்ப்பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனை நினைத்து தினமும் தூங்கும் முன் ஓம் நம சிவாய அல்லது ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். மன அமைதி கிடைக்கும். கனவுகள் நல்ல பலன்களை கொண்டு வரும். நன்றி.